வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றாரெனக்கு ஒரு பேருமில்லை உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசன் என்ற நரசே, வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. ஆலால முண்டோன் மகனாகி வந்து அடியார் தமக்கும் உதவி, பாலூரல் உண்டு கனிவாய் திறந்து பயணம் செழுத்தை மறவேன். மாலான வள்ளி தனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமரா, மேலான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. திருவாசல் தோறும் அருள்வே தமோத சிவனஞ்செழுத்தை மறவேன். முருகேசரென்று அறியார் தமக்கு முதலாகி நின்ற குமரா. குருநாத சுவாமி குரமாது நாதர் குமரேசர் என்ற பொருளே, மறவாமல் வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. உதிரம் திரண்டு பனீரலுண்டு உருவாசல் தேடி வருமுன் ததி போலெழுந்த திருமேனிநாதர் கடை வீடு தந்து மருள்வாய். முதிரஞ்சிறந்த வயல் வீறு செங்கை வடிவேலெடுத்த குமரா, அதிராய் நடந்து மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. மன்னாடு மீசன் மகனாரை உந்தன் மலை வீடு தந்து மருள்வாய். வண்டூரல் பாயும் வயலூரில் செங்கை வடிவேலெடுத்த குமரா, நன்றாக வந்து அடியேனை ஆண்டு நல்வீடு தந்த குகனே, கொண்டாடி வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. நீலஞ்சிறந்த குரமாது வள்ளி நின் பாகம் வைத்த குமரா, காலன் எழுந்து வெகு பூசை செய்து கயிறும் எடுத்து வருமுன் வேலும் பிடித்து அடியார் தமக்கு வீராதி வீரருடனே சாலப்பறிந்து மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. தலை கட்ட நூலின் நிழல் போல நின்று தடுமாறி நொந்து அடியேன் நிலை கெட்டு யானும் புவி மீதில் நின்று நெடுமூச்செறிய விதியோ. அலை தொட்ட செங்கை வடுவேற் கடம்பா அடியேனையாளு முருகா, மலையேறி மேவு மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. வண்டுண்டு பூவில் மதுவூரில் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் கண்டொன்று சொல்லி திரிவார்கள் வாசல் கடனென்று கேட்க விதியோ. வண்டூறு பூவிதழ் மேவும் வள்ளி தெய்வானை குகந்த வேளா நன்றென்று சொல்லி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. விடதூதரோடி வரும்போது உம்மை வெகுவாக நம்பினேனே. குரமாது வள்ளி இடமாக வைத்து மயிலேறி வந்த குமரா திடமாக சோலை மலை மீதில் வாழும் திருமால் தமக்கு மருகா வடமான பழனி வடிவேல் நாதா வரவேணும் எந்த நருகே. ஓங்கார சக்தி உமைப்பால் குடித்து உபதேச முறைத்த பரனே பூங்காவனத்தில் இதழ் மேவும் வள்ளி புஜம் மீதிருந்த குகனே. ஆங்கார சூரர் படை வீடு சோர வடிவேல் விடுத்த பூபா பாங்கான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. ஆறாறு மாறு வயதான போது அடியேன் நினைத்தபடியால் வேறேது சிந்தை நினையாமல் உந்தன் ஆச்சார சங்கம் அருள்வாய். அசுரேசர் போல யமதூதர் என்னை தொட்டோட கட்ட வருமுன் மாறாது தோகை மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. கையார உன்னை தொழுதேத்த மனது கபடேது சற்றுமறியேன். ஐயா உனக்கு ஆளாகும் போது அடியார் தமக்கு எளியேன். பொய்யான காயம் அறவே ஒடுங்க உயிர் கொண்டு போக வருமுன் வையாளியாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. ஏதேது ஜென்மம் எடுத்தேனோ முந்தி இந்த பிறப்பிலறியேன். மாதா பிதானி மாயன் தனக்கு மருகா குரத்தி கனவா. காதோடு கண்ணை இருளாக மூடி உயிர் கொண்டு போக வருமுன் வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. வரவேணும் எந்த நருகே. வரவேணும் எந்த நருகே.